வாரும், ஆகாயத்தில் பறக்கிற விமானங்களை பாதுகாத்து கொள்ளுங்க சுவாமி என்று சொல்லி நாம் இந்த இடத்துல ஜெபித்ததும் உண்மைதான். என் உள்ள ஆண்டவர்கிட்ட பேசிக்கொண்டே இருந்தார். இன்னும் நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். எத்தனையோ ஜனங்கள் மரித்து போனாங்களே. பிள்ளைகளுக்கு தகப்பன் இல்லை, தாய் இல்லை, தாய் தகப்பனுக்கு பிள்ளை இல்லை. உற்றார் உறவினர்கள் கண்ணீர் வடிக்கிறதை நாம் வீடியோவில் பார்த்துருக்கிறோம். இந்த நேரத்தில் ஒரு நிமிஷம் நாம் எல்லாரும் பாரத்தோடு, ஆண்டவரே, ஒருவேளை நாங்கள் சரியாக ஜெபிக்கலையோ, ஒருவேளை நாங்கள் அசட்டாக இருந்துட்டோம் ஐயா, இந்த நேரத்தில் நாங்கள் மன்னிப்பை கேட்கிறோம் என்று சொல்லி ஒரு நிமிஷம் நாம் எல்லாம் சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். எவ்வளவு ஒரு கண்ணீர் பாருங்க, எவ்வளவு ஒரு துக்கம். ஏன் நாம் எவ்வளவு பிரயாணங்களை செய்திருக்கிறோம். எப்படியெல்லாம் ஆண்டவர் நம்மை பாதுகாத்தாரு, எப்படியெல்லாம் ஆண்டவர் பாதுகாத்தாரு. அந்த ஆண்டவருக்கு இந்த நேரத்தில், ஆண்டவரே, எங்கள் தேசத்தின் பாவமாயிருந்தா, இது எங்களுடைய பாவங்களாயிருந்தா தெய்வமே நீங்க மன்னிங்கன்னு சொல்லி எல்லாம் ஒரு நிமிஷம் நல்லா ஜெபிக்க போகிறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. எவ்வளவோ கனவுகள் இருந்திருக்கலாம். அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஏன் விமான ஓட்டிக்கு கூட தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா தேசம் ஒரு பெரிய ஒரு ஆபத்துக்குள்ளாய் போனதை நாம் பார்த்தோம். அந்த கேப்டன் கீழே மேடே மேடே என்று சொல்லும்போது எங்களுக்கு வேற வாய்ப்பு இல்லை, ஏதாவது நடக்கட்டும் என்று நாங்கள் பிரயாசப்படுகிறோம் என்று அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது அந்த விமானத்தில் இருக்கிறவங்களுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஆண்டவர் ஏன் உயிரோடு உங்களையும் என்னையும் வைத்திருக்கிறார் தெரியுமா? இப்படிப்பட்ட ஆபத்துகள் வரக்கூடாது, இப்படிப்பட்ட உயிர் இழப்புகள் வரக்கூடாதையா. அதற்காகவே செபிக்கும்படி உங்களையும் என்னையும் இந்த பூமியிலே வைத்திருக்கிறார். எல்லாம் ஒரு நிமிஷம் கண்களை மூடி, ஆண்டவரே, ஏசப்பா, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஒரு சிறு கூட்டமாக இந்த இடத்துல வந்திருக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களுடைய கண்கள் உம்மையை பார்க்கிறது.
ஆண்டவரே, எங்களுக்கு தெரியாது இதுக்கு பின்னால் என்னன்னு. ஆனா எங்களுக்கு ஒண்ணு தெரியும், ஜனங்க மரித்துட்டாங்க ஐயா. ஆண்டவரே, ஜனங்க மரித்து போனாங்களே ஐயா. ஆண்டவரே, எல்லா வார வாரமும் ஐயா உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்க இந்த இடத்துல ஐயா எல்லா வாகனங்களுக்கும் தவறாமல் ஜெபித்து வந்தோமே ஐயா. ஐயா, ஒருவேளை நாங்கள் மனதுருக்கமாய் ஜெபிக்கலையோ, ஒருவேளை நாங்கள் சரியாக அதை நாங்கள் ஜெபிக்கலையோ, நாங்கள் அதை சீரியஸாக எடுக்கல. நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, நாங்க ஜெபித்துட்டே இருந்தோம். ஆனாலும் ஆண்டவரே, இவ்வளவோ பெரிய விபத்துகள் ஐயா. ஐயா ஆண்டவரே, மனைவி மரித்துட்டாங்கன்னு சொல்லி அந்த கணவர் வீட்டிற்கு இங்க பிள்ளைகளை சொந்தக்காரங்களை வீட்டில் விட்டுட்டு அந்த கணவர் டெட் பாடியோடு லண்டன்ல இருந்து இங்கே அஹமதாபாத்துக்கு வந்தாங்க ஆண்டவரே. இங்கே இறுதி சடங்கு எல்லாத்தையும் செய்து முடித்துட்டு மீண்டும் பிள்ளைகளோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லி அதே விமானத்தில் பிரயாணம் பண்ணி போகும்போது ஐயா அவரும் மரித்தாரே. பிள்ளைகள் அனாதையாய் விடப்பட்டிருக்கிறாங்களே ஆண்டவரே, ஆண்டவரே, ஆண்டவரே. எங்க தேசத்தில் ஐயா இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்க கூடாதையா, கூடாதையா. சொல்லி ஜெபிங்கள, நீங்க சொல்லி ஜெபிங்க, சொல்லி ஜெபிங்க. ஆண்டவரே ஐயா, எல்லா உடல் எல்லாம் கருவி செத்து போனாங்களே ஐயா, நரகத்தை அங்க அனுபவித்தாங்களே ஆண்டவரே, ஆண்டவரே, ஆண்டவரே. எங்க ஜெப குறைகளை மன்னிங்க. நாங்க விழித்திருந்து ஜெபிக்கல ஐயா, ஜெபிக்கல, நாங்க பாரப்படல ஐயா. ஏதோ வாய்க்கு வந்த மாதிரி ஜெபித்துட்டு போயிட்டோம் ஆண்டவரே, ஆண்டவரே, ஆண்டவரே. எங்க இந்தியா தேசத்திற்கு மேலாக ஆண்டவரே எல்லா ஏர் ஸ்பேஸ்ல அந்த காற்று மண்டலத்துல ஆண்டவரே ஃப்ளைட்டு பறக்கிற அந்த 30,000, 35,000, 40,000 அடிகளில் எல்லாம் ஐயா உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோன்னு சொல்லுங்க. உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிற ஐயா. ஆண்டவரே, வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகள் இயேசுவின் ரத்தத்தால ஆண்டவரே மின்னலை போல விழண்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, வான மண்டலத்தை ஐயா ஆட்சி செய்கிற பொல்லாத ஆவிகள், பொல்லாத கிரியைகள், இரத்த வெறி கொண்ட ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விழட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் ஐயா, ஜெபிக்கிறோம் ஐயா.
ஆண்டவரே, எங்க இந்தியர்கள் மரித்து போனாங்களே ஐயா, எங்க சகோதர சகோதரிகள் மரித்து போனாங்களே ஐயா. ஆண்டவரே, டாக்டருக்கு படித்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளைங்க மரித்துட்டாங்களே ஆண்டவரே. பெற்றோர்கள் எவ்வளவு ஆண்டவரே ஐயா கனவு பார்த்திருப்பாங்க, என் பிள்ளை MBBS டாக்டரா படித்து வருவான் என்று சொல்லி. ஆண்டவரே, பெற்றோர்கள் எவ்வளவு ஆவலா இருந்திருப்பாங்க ஐயா. ஆண்டவரே, ஆண்டவரே, இயேசுவே மன இறங்குங்க. ஜெபம் காணாது, கதறுங்க, கதறுங்க. இன்னொரு விபத்து தேசத்தில் நடக்க கூடாது ஐயா, இன்னொரு விபத்து நடக்க கூடாது ஐயா, இன்னொரு விபத்து நடக்க கூடாது ஐயா. ஆண்டவரே, நடக்க கூடாது, நடக்க கூடாது ஐயா. ஐயா, உயிர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்க இந்திய தேசத்தின் பிள்ளைகளை உயிரை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஐயா, பாதுகாத்துக் கொள்ளுங்க ஐயா, பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க ஆண்டவரே, ஆண்டவரே வேதனையில் இருக்கிறாங்க. அந்த டாக்டருக்கு படித்த பிள்ளைங்க எல்லாம் ஆண்டவரே ஆஸ்பத்திரியில் இருக்கிறதை பாருங்க. காயங்கட்டும் நல்ல சமாரியனே, இப்போதே கடந்து போங்க ஐயா. உயிருக்கு யாராவது போராடி கொண்டு இருப்பாங்கன்னா உம்முடைய ஜீவ சுவாசத்தை ஊதுங்க ஆண்டவரே. ஜீவன் வரட்டும், ஜீவன் வரட்டும், ஜீவன் வரட்டும் ஐயா. பிள்ளைகள் வாழட்டும் ஐயா, எங்க பிள்ளைகள் வாழட்டும் ஐயா, வாழட்டும் ஐயா, வாழட்டும் ஐயா. ஏசப்பா ஆண்டவரே, ஓடுகிற ரயில் ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த மழை நேரத்தில் வாகனங்கள், 2 வீலர் 4 வீலர் ஆண்டவர், ரத்தம் வெறி கொண்ட ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் கட்டப்பட நாங்க ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு மரணம் எங்க தேசத்தில் நடக்கக்கூடாது, எங்க தேசத்தில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. எங்க தேசத்தில் நடக்கக்கூடாது ஐயோ. நாங்க எவ்வளவு பிரயாணப்பட்டோம் ஆண்டவரே. நாங்க ஏறின bus, car, taxi, auto, flight ஆண்டவரே, நீங்க எங்களை பாதுகாத்தீங்களே ஐயா, எங்களை பாதுகாத்தீங்களே, இன்னும் ஜீவனோடு வைத்திருக்கிறீங்களே ஐயா. நன்றின்னு சொல்லலாமா? மனதார உமக்கு நன்றி. என் குடும்பத்தை ஜீவனோடு வாழ வைத்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி அப்பா.